ஏன்னா வேர்ல்டு வைட் ஃபுல்லா இது ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர். மாபெரும் எதிர்ப்பையும் மீறி பெருநகர சென்னை மாநகராட்சி ஏன் இந்த திட்டத்தை செயல்படுத்த முற்படுகிறது? நானூறு டன்னு ரெண்டாயிரத்தி நூறு டன்னு எரிக்க போறீங்க, நாங்கெல்லாம் வாழ்வதா என்ன? இது என்ன மத்திய சென்னை தென் சென்னை எல்லாம் விதிவிலக்கா?
இல்லைம்மா, நீங்க மன்றவர்கள் கருத்து பேசி முடிச்சிட்டீங்க.
எங்களுக்கு மட்டும் பாரபட்சமா? இந்த kodungaiyur எரிமலை திட்டத்தின் மீது வடசென்னை மக்கள் மத்தியில் பெரும் எதிர்ப்பு உள்ளது. கடந்த ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநில செயலாளர் பி சண்முகம் அவர்களின் தலைமையில் மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. அது மட்டுமின்றி வடசென்னையில் குடியிருப்போர் நல சங்கங்களின் சார்பாக கடந்த இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வடசென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் வசித்து வருகின்ற பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களுடன் இணைந்து இத்திட்டத்தை கைவிட வேண்டும் என்று மாபெரும் மனித சங்கிலி இயக்கம் நடைபெற்றது. இவ்வாறாக மக்களின் மாபெரும் எதிர்ப்பையும் மீறி பெருநகர சென்னை மாநகராட்சி ஏன் இந்த திட்டத்தை செயல்படுத்த முற்படுகிறது? அது ஒண்ணு சார். அது ஒரே ஒரு இது மட்டும் சொல்லி ஒரே ஒரு இது மட்டும் சொல்லிடுறேன்.
பேச முடியும், பேச முடியும் சொல்றேன்.
பொருள் எண் நாற்பத்தி ஏழுல இந்த மாமன்றத்துல கொடுத்துருக்கீங்க. விசாட் கம்யூனிகேஷனுக்கு ஐந்து இடங்களில் அண்ணா பிள்ளை தெரு ஜோன் ஃபைவ், சேத்துப்பட்டு எட்டு, நந்தம்பாக்கம் பன்னெண்டு, kodungaiyur குப்பை கொட்டும் வளாகம் நாலு, பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகம் பதினாலு. இந்த இடங்கள்ல வந்து மரக்கழிவுகள் பிளஸ் தேங்காய் குடுவை அது எல்லாமே இயற்கை. அதை வந்து நம்ம வந்து செயலாக்கம் செய்வதற்காக இந்த அஞ்சு இடத்துல சப்ஜெக்ட் வச்சிருக்கோம். ஆனா அந்த மூணு இடங்கள்ல முக்கியமா பாத்தீங்கன்னா அண்ணா பிள்ளை தெரு, சேத்துப்பட்டு, நந்தம்பாக்கம், இந்த மூணு இடங்கள் அது இயற்கையில வரக்கூடிய செயலாக்கம் பண்ண போறோம். அங்க வந்து இந்த ப்ராஜெக்ட் வரக்கூடாதுன்னு மக்கள் எதிர்க்க எதிர்ப்பதற்கு கமிஷனர் அவர்கள் அதை ரத்து செஞ்சுட்டு நீங்க வந்து இதுல போட்டிருக்கீங்க, பெருங்குடியில வந்து இதை எக்ஸ்டென்ஷன் பண்ண இது நடக்கிட்டு தான் நாங்க ஏத்துக்கிறோம். ஏன்னா அந்த கழிவுல நல்ல ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஆஃப்டர் ஆல் இயற்கையா வரக்கூடிய கழிவுல இருந்து நீங்க பண்றேன்னு சொல்றீங்க. kodungaiyur குப்பை கிடங்குல ஆயிரத்தி நானூறு டன்னு ரெண்டாயிரத்தி நூறு டன்னு எரிக்க போறீங்க, நாங்கெல்லாம் வாழ்வதா என்ன? இப்ப எனக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, நான் இதை கேட்க கூடாது. எல்லா மக்களும் எங்களுக்கு வந்து வேணும், எல்லா மக்களும் உடல்நலமும் பாதிக்காம இருக்கணும். இது என்ன மத்திய சென்னை தென் சென்னை எல்லாம் விதிவிலக்கா?
இல்லைம்மா, நீங்க மன்றவர்கள் கருத்து பேசி முடிச்சிட்டீங்களா?
எங்களுக்கு மட்டும் பாரபட்சமா பாரபட்சமா அப்படின்றத நீங்க சொல்லணும்.
நான் பதில் சொல்லட்டுமா? நான் பண்ணட்டுமா? உங்க அளவுக்கு எங்களுக்கும் பொதுமக்கள் மீது அக்கறையும் அது அன்பும் உண்டு எங்களுக்கு. நீங்க மட்டும் எங்களுக்கு அந்த கருத்துக்கள் உண்டு, அரசுக்கும் அந்த கருத்துக்கள் உண்டு. பொதுமக்களுக்கான அரசு தான் இது. அதனால உங்க கருத்துக்களை அரசின் கவனத்தில் கொண்டு செல்லும். அரசு அதன் மீது பரிசீலித்து முடிவெடுக்கும்.
கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் சார். ஏன்னா எல்லாம் கூலி தொழிலாளி, எங்களால வாழ முடியாது.
நீங்க உங்க கருத்துக்கள் பதிவு செய்யப்படுகிறது. உங்க கருத்துக்கள் பதிவு செய்யப்படுகிறது.
திரும்ப திரும்ப சொல்லிடுறோம், இதை ரத்து செய்யுங்க, வேற இடங்களையும் கொண்டு போகாம இதை பாருங்க. ஏன்னா வேர்ல்டு வைட் ஃபுல்லா இது ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர். அதுதான் நான் சொல்ல விரும்புறேன்.
நன்றி.